ஓகே ஜட்ஜஸ், உங்ககிட்ட வந்து இன்னொரு கொஸ்டின் கேட்கலான்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ உங்கள் பசங்களை பற்றி நீங்கள் நிறைய ஷேர் பண்ணீங்க இல்லையா? உங்களுடைய ஊழியத்துலேயும் அவங்க வந்து ரொம்ப வாஞ்சையாக இருக்காங்க, நிறைய காரியங்களை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க உங்கள் பசங்கன்னு சொல்ல முடியுமா?
ஆண்டவர் கிருபையாக எங்களுக்கு இரண்டு குழந்தைகளை கொடுத்திருக்கிறார். இரண்டு ஆண் பிள்ளைகளும் ரொம்ப நேர்த்தியாக ஆண்டவரால் நடத்தப்படுறாங்க. மூத்தவன் தற்பொழுது முதலாம் ஆண்டு எம்பிபிஎஸ் படிக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இரண்டாவது மகன் நான்காம் வகுப்பு படித்து படிப்பதற்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார்.
Okay, super. நீங்கள் வந்து மோஸ்ட்லி ஊழியத்துக்காக வெளியே போயிடுவீங்க இல்லையா? ஸோ அந்த டைமில் உங்கள் பசங்க வந்து அந்த படிப்பு மற்றும் ஆவிக்குரிய வாழ்க்கையை வந்து எப்படி மேனேஜ் பண்ணிக்கிறாங்க, நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்க, அதை எங்களுக்கு ஷேர் பண்ண முடியுமா?
கண்டிப்பாம்மா. வேதாகமத்தில் ஒரு வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஒருவன் கர்த்தருக்கு ஊழியம் செய்வானானால் கர்த்தர் அவனை கனம் பண்ணுவார் என்று சொல்லி. இந்த வேத வசனத்திற்கு இணங்க ஊழியத்தின் பாதையில் அநேகராக நாங்கள் வெளியே சென்று விட்டாலும், பிள்ளைகளோடு அதிக நேரம் செலுத்துவதற்கு வாய்ப்பில்லாமல் போனாலும், ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, படிப்பு காரியமாக இருந்தாலும் சரி, கர்த்தர் அன்பு பிள்ளைகளை நேர்த்தியாக நடத்தி வந்தார். ஆவிக்குரிய வாழ்க்கையில் சொல்ல வேண்டுமேனா கர்த்தரால் போதிக்கப்பட்டு பிள்ளைகள் நடத்தப்படுவதற்கு கர்த்தர் எங்களுடைய ரெண்டு பிள்ளைகளுக்கும் உதவி செய்தார். அது வசனம் தியானிப்பதாக இருக்க இருக்கட்டும், ஜெபிப்பதாக இருக்கட்டும், கர்த்தர் ரொம்ப நேர்த்தியாக நடத்தி வந்தார். இல்லைம்மா?
ஆமாம், மூத்த பையன் கூட டுவெல்த்து போர்டு எக்ஸாம்ஸ் அப்போ போர்டு எக்ஸாம் டைம் டேபிள்லாம் வந்துடுச்சு. அப்போ கூட இவங்க வந்து அந்த போர்டு எக்ஸாம் நடக்க போகிற அந்த ஒன் மந்த்துடைய மினிஸ்ட்ரி ஷெட்யூல் சொல்லும்போது எல்லா ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே எல்லா ஃப்ரைடே சாட்டர்டே சண்டேயும் அடுத்த ஸ்டேட்டில் எங்களுக்கு மினிஸ்ட்ரி போக வேண்டியது இருந்துச்சு. இப்போ நான் கூட சொன்னேன், இந்த அட்லீஸ்ட் இந்த ஒன் மந்தாச்சு பையனுக்கு போர்டு எக்ஸாம் இருக்குது, நம்ம வீட்டில் இருந்தால் அவனுக்கு கொஞ்சம் மாரல் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு நான் கூட கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணேன். ஆனால் இவங்க வந்து இல்லை, ஆண்டவருடைய ஊழியம் தான் நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி, ஆண்டவருடைய ஊழியம் தான் அப்படின்ட்டு அவன் போர்டு எக்ஸாம் எழுதும்போது அந்த ஒன் மந்த்துமே எல்லா ஃப்ரைடேயும் நாங்கள் கிளம்பிடுவோம். ஃப்ரைடே மார்னிங்கே கிளம்பிடுவோம், மண்டே மார்னிங் தான் வருவோம். அவனுக்கு வந்து அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே எங்களுக்கு முடியலை. ஆனால் ஆண்டவருக்காக நாங்கள் போகும்போது ஆண்டவர் அவனுக்குடைய காரியத்தை ஆண்டவர் பார்த்துக்கிட்டாரு. அவனுக்குரிய எல்லா காரியங்களையும் அவர் ஆண்டவர் பொறுப்பெடுத்துக்கிட்டாரு. அவருடைய ஊழியத்துக்காக நாங்கள் போகும்போது ஆண்டவர் அதை பொறுப்பெடுத்துக்கிட்டாரு. கடைசியில் அவனுக்கு அந்த டுவெல்த் போர்டு எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதி முடித்தான். ஆண்டவர் வந்து கிருபையாக அவன் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் எடுத்து ஸ்கூலில் டாப்பராக வந்தான், டிஸ்ட்ரிக்டில் டாப்பர் அண்டு ஸ்டேட் லெவலில் கூட ஐஎஸ்சி போர்டில் அவன் வந்து டாப் லிஸ்ட்டில் வர்றதுக்கு ஆண்டவர் கிருபை கொடுத்தாரு. ஈவன் நேஷ்னல் லெவல்லையும் அவார்ட் வாங்கினான். இது வந்து ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய ஈவு. அவருக்காக நாங்கள் ஊழியத்துக்காக செல்லும் போது ஆண்டவர் எங்களுக்கு வந்து எங்களை வந்து ஆண்டவர் கனப்படுத்தினார். அவருடைய ஊழியத்தை செய்கிறதுக்காக போ போகும்போது ஆண்டவர் வந்து ஒருவன் பிதாவுக்கு ஊழியம் செய்யும்போது பிதாவானவர் அவங்கள கனம் பண்ணுறாரு அப்படிங்கிற அந்த வசனம் வந்து எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறிச்சு. அதை நாங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணோம், அந்த ரொம்ப உணர்ந்தோம், அந்த இதை நாங்கள் வந்து உணர்ந்துக்கிட்டோம்.
ரொம்ப சரியாக சொன்னோமா. இதை பார்த்து கொண்டிருக்கிற பெற்றோர்களாக இருக்கட்டும், நீங்களும் ஆண்டவருக்கென்று உண்மையாக அர்ப்பணித்து ஓடுவீர்களேயானால் உங்களுடைய பிள்ளைகளும் போதிக்கப்பட்டு நடத்தப்படுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கி நிறைய பிள்ளைங்க அருமையாக பாடுறீங்க. ஆமாம், நீங்களும் ஆண்டவருக்குள்ளே வேரூன்றும் பொழுது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதங்களை செய்வார்.
ஓகே, உண்மையாகவே ரொம்ப ஒரு அழகான சாட்சி ஆக்சுவலி இது. ஏசப்பா வந்து உங்கள் பிள்ளைங்களை எவ்வளோ அழகாக நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு எங்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணீங்க. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம வந்து ஆண்டவருக்காக நேரம் ஒதுக்கும்போது கண்டிப்பாக நம்முடைய காரியங்கள் எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னதுலேருந்து எங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக புரிஞ்சுது. ஸோ ஷேர் பண்ணதுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.
Thank you.
அடுத்ததாக பாட வராங்க Sacred Heart International School Choir, Marthandam.
ஜனித்தாரே என்ன விந்தையாய்.
ஜனித்தார், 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 இயேசுராஜன் மானிடனை ஜனித்தார். மகிமையின் தேவதூதன் மாசிறகை விரித்து படைப்பில் மகிழ்ந்தவர் போல மேசியா பிறப்பிது. பாடி இயேசுராஜனை வாழ்த்தி
பாடி இயேசுராஜனை வாழ்த்துங்கள். பிறந்தார், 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 பிறந்தார். பூவினை மீட்க பூதல கோமான் பூதலந்தனில் பிறந்தார். பூட்டிய வீட்டுயர் வாசலை திறக்க பூலோகத்தில் பிறந்தார். பூவினை மீட்க பூதல கோமான் பூதலந்தனில் பிறந்தார். பூட்டிய வீட்டுயர் வாசலை திறக்க பூலோகத்தில் பிறந்தார். வாசல்களே உயருங்கள், கதவுகளே திறவுங்கள். வாசல்களே உயருங்கள், கதவுகளே திறவுங்கள். வானாதிராஜன் வல்லமை தேவன் வாழ வழி விடுங்கள். வானாதிராஜன் வல்லமை தேவன் வாழ வழி விடுங்கள். பிறந்தார், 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 பிறந்தார். சின்னப்பாலனே சிங்காரமாக எங்கும் நாதமே இன்னிசையமே மாலைகள் தோரணங்களும் மங்கா விளக்கேற்றிருக்கும் காரணம் சொல்லி கேளிரோ கேளிரோ கிறிஸ்து ராஜனே என்னை போல பாலனாக வந்துதித்தாரே. வாருமே வாருமே வந்து பாருமே வெத்தலையில் புல்லனை பிறந்த பாலனே. We are wishing you, wishing you Merry, Merry Christmas. We are wishing you, wishing you happy, happy Christmas. We are wishing you, wishing you Merry, Merry Christmas and a prosperous New Year. Wishing you a Merry Christmas. Wishing you a Merry Christmas. Wishing you a Merry Christmas and a happy, happy New Year. And a happy, happy New Year. And a happy, happy New Year.
ரொம்ப அழகா பாடினீங்க. நம்மளோட Nijam Tv அட்வர்டைஸ்மெண்ட்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிறிஸ்து பிறப்பின் நற்செய்தியை தூதர்கள் அறிவித்தார்கள்னு. அந்த மாதிரி சூப்பர்வாக நீங்கள் அப்படியே பெத்லஹேமுக்கே கூட்டிகிட்டு போயிட்டீங்கன்னா பாருங்களேன், ஏஞ்சல்ஸ் பாடின மாதிரி சூப்பராக பாடினீங்க. ஓகே, உங்களோட அவுட்ஃபிட்டும் சரி, நீங்கள் ஆடினதும் சரி, ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஓகே, ஜட்ஜஸை கேட்டுடலாம். ஏன்னா நான் மட்டும் சொன்னால் பத்தாது, அவங்க தான் சொல்லணும். ஓகே, சொல்லி கேட்டுடலாமா?
ஓகே அண்ணா சொல்லுங்கள் நீங்கள் கமெண்ட்ஸ்.
ரொம்ப அருமையாக பாடினீங்க. ஆமாம், வந்து பெர்ஃபார்ம் பண்ண இந்த டீம்ஸ்லேயே உங்களுடைய அவுட்ஃபிட்ஸ் தான் பிரமாதமாக இருக்குது. Hats off to you. ரொம்ப ஒன்று போல் எல்லாருமே, போத் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், ரொம்ப அருமையாக பண்ணீங்க. ஆஹ் பசங்களுடைய வாய்ஸு சில இடங்களில் ரொம்ப ஃபீபிளாக இருந்த மாதிரி ஒரு சின்ன ஃபீல். அது இன்னும் கொஞ்சம் லவுடராக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆமாம், சாங் செலெக்ஷன் எல்லாமே ஒண்டர்ஃபுல். நல்ல ஒரு ஹார்மனியை ஃபீல் பண்ண முடிஞ்சது. Congrats, keep it up.
Okay, சூப்பரான கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து அக்காவோட கமெண்ட்ஸ் கேட்டலாம்.
ரொம்ப அருமையாக இருந்துச்சு சாங். We enjoyed. ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஒரு நல்ல ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீட். எல்லாமே தமிழ் சாங்ஸாக பாடினீங்க. கேட்குறதுக்கு ரொம்ப எனக்கு யூஸ்வலாக இங்கிலீஷ் சாங்ஸை விட தமிழ் சாங்ஸ் கேட்குறது ரொம்ப பிடிக்கும். நான் இடையில வேறு ஏதாச்சும் இங்கிலீஷ் வந்துருமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நல்ல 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 வெரைட்டியாக சாங்ஸை செலக்ட் பண்ணியிருந்தீங்க. கேட்குறதுக்கு ரொம்ப கிரேஸ்ஃபுல்லாக ஸ்வீட்டாக இருந்துச்சு. அண்டு ஹார்மோனி எக்ஸலண்ட், வாய்ஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாருடைய வாய்ஸ் நல்லா ஒன்று போல் வந்துச்சு. கடைசியில் விஷஸோடு நீங்கள் எண்ட் பண்ணது ரொம்ப நல்லா, அதாவது நல்லா பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் உங்களுடைய கடைசி இது வரைக்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நல்ல ஓவராலாக ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கீங்க. Hats off to you. அடுத்தது ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் கோரியோ, அது சும்மா சின்ன மூமெண்ட்டில் it's equal to dance. So both அதுவும் பாட்டும் எந்த ஒரு டீவியேஷனுமே இல்லாமல் கோஆர்டினேட் பண்ணி பாட்டும் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி பாடினீங்க. கோரியோவும் எந்த இடத்துலையும் மிஸ் ஆன மாதிரி எனக்கு தெரியல. ஸோ that needs ஒரு நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் வேணும், அது இல்லாமல் பண்ண முடியாது. சில பாட்டு நல்லா பாடுவாங்க, இந்த கோரியோ விட்டுருவாங்க. ஆனால் ரெண்டுமே மிஸ் ஆகாமல் கடைசி வரைக்கும் எல்லாருமே எல்லாரோட இன்வால்மெண்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. Congratulations. Thank you.
Okay, ரொம்ப அழகான கமெண்ட்ஸ் கிடச்சிருக்கு அப்படி தானே? ரொம்ப பாசிட்டிவாக கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படி தானே? ஹாப்பியாக இருக்கீங்களா?
ஹாப்பி தானா? ஏன் சிரிக்கவே மாட்டேங்கிங்க?
ஓகே, நீங்களுமே நம்ம நிஜம் டிவியோட கொயர் காம்படிஷனுக்கு நிறைய சீசன் முன்னாடியே வந்துட்டு இருக்கீங்க, அப்படி தானே? ஓகே, உங்களுக்கே தெரியும் நம்ம நிஜம் டிவியோட செட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் ஃபோட்டோஸ் வந்து ப்ராஹிபிட்டட், அப்படி தானே? ஆனால் இந்த சீசனில் உங்கள் எல்லாருக்குமே ஒரு சான்ஸ். இந்த செட்டோட சேர்த்து நீங்களும் நாங்களும் ஒரு செல்ஃபி எடுக்கலாம். எடுக்கலாமா? ஆ, ஆனால் உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே.
ஓகே
எடுக்கலாமா? ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி டாஸ்க், அதை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான செல்ஃபி. ஓகே, டாஸ்க் என்னன்ட்டு ஜன சொல்லுவாங்க.
ஓகே, உங்கள் குரூப் லீடர் யார்? எத்தனை மெம்பர்ஸ் இருக்கீங்க உங்கள் குரூப்பில்? சிக்ஸ்டீன். ஓகே, அந்த சிக்ஸ்டீன் பர்சன்ஸ்லேயும் யார் ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க?
நீங்கள் அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கொஷின், நீங்கள் எத்தனை மாசமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
super.
Two months.
Super. Okay. ஆ,
Okay, இங்கே வந்து இந்த டூ மந்த்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ டைமிங்க்கு கரெக்டாக வர்றது, கரெக்டாக ப்ராக்டிஸில் இருக்கிறது, நல்லா படிக்கிறது அப்படின்ட்டு யார் ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க?
Liana.
Liana. யார் இந்த லியானா?
யார்? லியானா.
ஓ சூப்பர். அப்போ உங்களுக்கு தான் டாஸ்க்.
ஓகே, ரொம்ப குட்டி டாஸ்க் தான், சரியா பண்ணிடலாம். நீங்கள் இப்போ வந்து ஒரு சாங் பாடினீங்க இல்லையா, அதில் வந்து சிக்ஸ்த்து லைன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அந்த சென்டென்ஸ் மட்டும் படிக்க வேணாம், சொன்னால் போதும். ஆ,
நீங்கள் பாடினதுல சிக்ஸ்த் லைன்.
மண்ணுலகில் புல்லணையின் மீது பிறந்தார்.
கரெக்டாக சொன்னாங்களா? கரெக்டு தானா? ஆமாவா இல்லையா?
ஆமா.
ஆமாவா?
சூப்பர். அப்போ Task complete பண்ணிட்டீங்க.
Okay super.
செல்ஃபி எடுத்துடலாமா? ஓகே, உங்களுக்கான ஃபோட்டோஸை வந்து உங்கள் ஸ்கூலுக்கு நாங்கள் செட் பண்ணிடுவோம். இப்போ உங்கள் டீம்ல இருந்து யாராவது ஒருத்தவங்க போய் நம்ம ஜட்ஜஸ் கிட்ட உங்களுடைய மொமெண்டோவை நீங்கள் வாங்கிக்கிடலாம்.
Wishing you, wishing you Merry, Merry Christmas. We are wishing you, wishing you happy, happy Christmas. We are
Okay, உங்கள் எல்லாத்துக்குமே கிஃப்ட்ஸும் இருக்குது. ஸோ ஆலிஸ் குரூப் சார்பாக நாங்கள் இந்த கிஃப்ட்ஸை வந்து வழங்குகிறோம். இந்த கிஃப்ட்ஸை வந்து கொடுக்கறதுக்காக ஜேசுதாசன் தாத்தாவை நாங்கள் மேடைக்கு அழைக்கிறோம்.
Christmas. Wishing you a Merry Christmas. Wishing you a Merry Christmas and a happy, happy New Year.
அடுத்ததாக பாட வராங்க Kings Matriculation School Senior Pudur.
Have you seen, have you seen the baby? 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 Have you seen the, have you seen the, have you seen the baby child? Have you seen the tiny little baby? Have you seen the tiny little child? Have you seen the tiny little baby? Have you seen the baby child? Won't you look for the star that is rising in the east? To the light, it will lead you there. Won't you look for the star shining on the stable there? You'll find a baby born in Bethlehem. சொர்க்கம் விட்டிறங்கி செல்வங்களை இழந்து ஸ்வர்கீயராய் நம்மை மாற்றிடவே. ஆ, ஆ, சொர்க்கம் விட்டிறங்கி செல்வங்களை இழந்து ஸ்வர்கீயராய் நம்மை மாற்றிடவே. ஜீவியநாதனம் தேவகுமாரன் பூவில் பிறந்த நம் சந்தோஷிப்போம். ஜீவியநாதனம் தேவகுமாரன் பூவில் பிறந்த நம் சந்தோஷிப்போம். மணிமேடையும் இல்லை, அரண்மனையும் இல்லை, இல்லை மனுவேலன் நம்மிடம் பிறக்க மண்ணில் இடமில்லை. ஒரு சிறு தொழுவத்தில் மரியாளின் பொக்கிஷம் ஏழைகள் தாயே பூவில் வந்து பிறந்தது என்ன ஆச்சரியம். தேவ மகத்துவம் உன்னதத்தில் மனிதர்க்கென்றும் நல்பிரியம் நல்மனதுள்ளவர்க்கென்றும் பூவில் சாந்தி. தேவ மகத்துவம் உன்னதத்தில் மனிதர்க்கென்றும் நல்பிரியம் நல்மனதுள்ளவர்க்கென்றும் பூவில் சாந்தி. I will sing to and worship the King who is worthy. I love and adore him, I bow down before him. I'll sing to and worship the King who is worthy. I love and adore him, I bow down before him. Come and worship the newborn King. Angels from the realms of glory, wing your flight o'er all the earth. He who sang creation's story, now proclaim Messiah's birth. Come and worship, come and worship, worship Christ the newborn King. Come and worship, come and worship, worship Christ the newborn King. നീഹാരം ചൂടും ഗോശാല തന്നിൽ ദൈവത്തിൻ സോനു പിറന്നു. മലനിരകൾ പാടിയ സ്നേഹഗാനം ഇന്നിരാവിൽ. നീഹാരം ചൂടും ഗോശാല തന്നിൽ ദൈവത്തിൻ സോനു പിറന്നു. മലനിരകൾ പാടിയ സ്നേഹഗാനം ഇന്നിരാവിൽ. ഹ പാടി ഹല്ലേലൂയ ഗാനം. ഹ ഹ അത് പാടി.
வாவ், ரொம்ப சூப்பராக பாடினீங்க எல்லாருமே. ஸோ செமையாக இருந்துச்சு. அவுட்ஃபிட்லாம் சூப்பராக இருக்குதே. ஆ, ப்ரொஃபஷ்னல் மாதிரி நல்லா கோட்லாம் போட்டு அப்படி ஆமாம், சூப்பராக வந்திருக்கீங்க.
நல்ல வெஸ்டர்ன் மாடலில் சூப்பராக வந்திருக்கீங்க.
ஸோ
யார் செலக்ட் பண்ணாங்க? ஆ, oh, cultural coordinator.
Cultural coordinator.
Okay, super.
Okay, super. ஏன் ரொம்ப பதட்டமாகவே இருக்கீங்க?
ஓ,
அதான் பாடி முடிச்சாச்சுல்ல. ஆ, இன்னும் பயமாக இருக்கும் என்ன கமெண்ட்ஸ்லாம் சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஒன்றும் இல்லை, நம்ம ஜட்ஜஸ் நல்லா ஜாலி டைப் தான். நீங்கள் பாடும்போது அப்படி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. கேட்டுடலாமா? ஓகே ஜட்ஜஸ், உங்களுடைய கமெண்ட்ஸ்.
சாங்ஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி கேட்டோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆம், குட்டீஸும் இருக்கிறீங்க, பெரிய பசங்களும் இருக்கிறீங்க. ஆஹ், அது எல்லாமே கோஆர்டினேட் பண்ணி வந்துச்சு. ஒன் ஆர் டூ பிளேசஸில் கொஞ்சம் அந்த கோஆர்டினேஷன் மிஸ் ஆன மாதிரி தெரிஞ்சுது. ஆஹ், எல்லா லாங்குவேஜ்லேயும் பாடினது பிடிச்சிருந்துச்சு. அடுத்தது நல்ல வாய்ஸஸ் எல்லாம் நல்லா போல்டாக வந்துச்சு, நல்ல எனர்ஜி லெவல் நல்லா கூடி இருந்துச்சு. ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் அப்படி அதே எனர்ஜியில் பாடினீங்க. ஸோ ஹாப்பி, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you. Uncle, உங்களோட கமெண்ட்ஸ்.
ரொம்ப நல்லா பாடினீங்கம்மா. ஆமாம், என்னுடைய ஒய்ஃப் சொன்ன மாதிரி ஒரு சில இடங்களில் இந்த டிரான்சிஷன் ஆகும் பொழுது மாத்திரம் அந்த ஹார்மோனி லைட்டாக மிஸ் ஆனதோ அப்படிங்கிற ஒரு ஃபீலு. மற்றபடி overall it's a better performance. நல்லா பண்ணீங்க. உங்கள் கொயர் மாஸ்டருக்கு ஹேட்ஸ் ஆஃப் டு you. ஆமாம், ரொம்ப வெரைட்டி கொடுத்து பண்ணணுங்கிறதுல சின்ஸ் நல்லா கைத்தட்டலாமே, நீங்களும் கைத்தட்டலாம். எக்ஸலண்ட். ஜூனியருக்கும் நானே, சீனியருக்கும் நானே. ரொம்ப அருமையாக இருந்துச்சு sir. We enjoyed it. God bless you all.
Okay, சூப்பர்பாக கமெண்ட்ஸ் சொன்னாங்க. உங்கள் கொயர் மாஸ்டர் அப்ரிஷியேட் பண்ணாங்க. உங்கள் கொயர் மாஸ்டரோட நேம்? ஓகே, அவங்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க.
ஓகே, உங்களுக்கே நல்லா தெரியும், இந்த நம்ம Nijam Tv கொயர் காம்படிஷனில் எப்போவுமே செட்டப் வந்து சூப்பராக இருக்கும், அப்படி தானே? இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? லாஸ்ட் இயர், ப்ரீவியஸ் இயரில் நடந்ததெல்லாம் பார்த்துருக்கீங்க, அப்படி தானே? ஸோ இந்த செட்டப் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குது, அப்படி தானே? ஸோ ஓகே, எப்போவுமே வந்து இங்கே நம்ம ஃபோட்டோஸ் வந்து எடுக்கிறது இல்லை, அது ப்ரொஹிபிட்டட். ஸோ இந்த டைமில் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம வந்து செல்ஃபி எடுக்கிற ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க, சரியா? பட் அந்த செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும். அப்படின்னா நீங்கள் வந்து செல்ஃபி எடுத்துக்கலாம். ஓகேவா? பண்ணிடலாமா?
ஓகே ஓகே, உங்களோட லீடர்?
பண்ணிடலாமா?
யாரு? வாங்க, அப்படியே மைக்கிட்ட வாங்க, கிட்டாரோட வாங்க, பிரச்சனை இல்லை. ஓகே, உங்களுக்கான டாஸ்க், நீங்கள் வந்து ஒரு நல்ல மியூசிஷியன், நீங்கள் வேறு ஸ்கூல் என்ன இல்லையா? ஆ ஓகே, இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து குரூப்பாக சேர்ந்து பாட்டாக பாடினீங்க. இப்போ எனக்கும் நீங்கள் வந்து ஒரு பாட்டாக பாடணும். என்ன பாடணும்னா, நீங்கள் ஸ்கூலில் படிக்கீங்க, பத்து டீச்சர்ஸோட நேமை என்ன சப்ஜெக்ட் எடுக்காங்கன்னு சொல்லி பாட்டாக பாடுங்க. உங்களுக்கு டீச்சர்ஸ் ஞாபகம் வரலன்னா உங்களுடைய டீம்மேட்ஸ் கூட கேட்டுக்கலாம்.
டீம்மேட்ஸும் ஹெல்ப் பண்ணலாம்.
சிங்கிளாக கூட பாடலாம், இல்லை குரூப்பாகவும் சேர்ந்து பாடலாம். குரூப்பாக பாடுறீங்களா? ஓகே, என்ன டியூனு, யாரெல்லாம் பாடணும்? ரொம்ப டைம் எடுத்துடாதீங்க, ப்ரைஸ்லாம் கொடுக்கணும், நிறையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். கரெக்டாக பாடிட்டீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா செக்கை காட்டிட்டு அப்படியே உள்ள வச்சிருவேன். ட்ரை பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை,
டீம்மேட்ஸ் ஹெல்ப் பண்ணுங்க.
Syed sir maths,
try பண்ணுங்க. ஒன்று கிட்ட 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 மைக்கு கிட்ட வந்து இன்னும் ஃபர்ஸ்ட் டைம்லேருந்து
Inbarasi miss Tamil,
ரெண்டு மூணு
Yovan sir English.
Super. Gap விடாமல் பாடுங்க, ஃபர்ஸ்ட்லேருந்தே பாடுங்க. ஃபர்ஸ்ட் உங்கள் பத்து டீச்சர்ஸ் அவங்க மைண்டில் வச்சுட்டு அப்படியே பாடுங்க. ஓகே, அப்படி நான் ஸ்டாப்பாக பாடிடணும். நீங்கள் வந்து ஒரு எக்ஸப்ஷன் கேட்டிங்க, அதனால் ஏழு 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 டீச்சர்ஸை பற்றி பாடணும். Okay okay start. ஆ
Inbarasi miss Tamil, Yovan sir English, Syed sir maths, Santhakumari miss chemistry, Sumitra miss physics, Gnanaprakasa sir computer, Jesasin sir music.
O super. நான் கேட்கணும்னு நினச்சேன், மியூசிக் சாரே உள்ள இழுத்தாச்சு. சூப்பராக பாடிட்டீங்க. செல்ஃபி எடுத்துடலாமா? எடுத்துடலாம். ஓகே, உங்கள் டீம்லேருந்து யாராவது போய் நம்ம ஜட்ஜஸ் கிட்ட உங்களுக்கான மொமெண்டோவை வாங்கிக்கிடலாம். உங்களுக்காகவே மொமெண்டோ மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆலிஸ் குரூப் வழங்குற கிஃப்ட்ஸும் ரெடியாக இருக்குது. கிஃப்ட்ஸை வழங்குறதுக்காக ஜேசுதாசன் தாத்தாவை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
இல்லை மனுவேலன் நம்மிடம் பிறக்க மண்ணில் இடமில்லை. ஒரு சிறு தொழுவத்தில் மரியாளின் பொக்கிஷம் ஏழைகள்.